ஆர் எஸ் எஸ் நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க நம்மளெல்லாம் பார்த்து ஆன்டி நேஷனல்வாங்க இல்லையா? நீங்க தேசத்துக்கு எதிராக செயல்படுகிறீர்கள். ஏன்னா ஹிந்துத்துவத்துக்கும் பிஜேபிக்கும் எதிராக பேசினா ஆன்டி நேஷனல், தீவிரவாதிகள் அப்படின்னு நிறைய பேரை கூப்பிடுவாங்க. அவங்க அவங்க என்னென்ன, அவங்க வரலாறு என்ன, அத அவங்க என்னென்ன செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். முதல் முதலாக பாராளுமன்றத்தை தாக்குவதற்காக முற்பட்டது ஆர் எஸ் எஸ் தான். இன்னைக்கு நாடாளுமன்றமே செயல்படுறது இல்லை. நாங்களும் போயிட்டு பிரதமர் வர்றதே கிடையாது. வாரத்துக்கு நாள் ஐந்து நிமிடம் வருவார். அதுதான் அவருக்கு நாடாளுமன்றத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. என்னைக்காவது அவர் பேசணும்னா வருவார். இப்ப கூட அனுப்புனாங்க அனுராக் தாக்கூர்னு சொல்லிட்டு, இப்ப எம்பியா இருக்காரு, கரூருக்கு அனுப்பியிருந்தாங்க. அவர் சிந்திச்சு நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பாருன்ட்டு. முதல் முதல்ல நிலாவுக்கு போனது ஹனுமான் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. நல்ல வேளை அவருக்கு சின்ன வயசுல அந்த பாட்டி கதையை யாரும் சொல்லி வளர்க்கல. எத்தனையோ ஆச்சரியங்களை பத்தி சொல்றாங்க. நம்முடைய ஆசிரியர் அவர்களே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான்.
ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
ஏன்னா எல்லாரும் யோசிக்கிறாங்க, நூறு வருஷம் ஆச்சு, ஆனா ஏன் ஒரு மனுஷனை பார்த்து இப்படி பயப்படுறாங்க? அப்ப அந்த மனிதனுடைய கருத்துக்கள் என்ன? அந்த மனிதன் எதற்காக பேசினார்? அந்த இயக்கத்திற்கு அடிப்படை என்ன? அந்த இயக்கத்தின் தொண்டர்கள் எதையெல்லாம் சாதித்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இன்று தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படையே தந்தை பெரியார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இவ்வளவு மாற்றம் பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலையும் கனவால் கூட தொட்டுவிட முடியாத உயரங்களை, சிகரங்களை ஒரு மாநிலம் ஒரு பெரிய புரட்சி இல்லாமல் சிந்தனை புரட்சியாலேயே செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் அது என்ன என்று புரிந்து கொள்வதற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிந்தனை செய்யக்கூடியவர்களும் இந்த சமூகத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று படிக்கக்கூடியவர்களை தேடி தேடி நாடி வரக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல போய் தந்தை பெரியார் அவர்களுடைய திரு படத்தை திறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நூற்றாண்டிலே நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. ஏன் ஆர் எஸ் எஸ் நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க நம்மளெல்லாம் பார்த்து ஆன்டி நேஷனல் இல்லையா, நீங்க தேசத்துக்கு எதிராக செயல்படுகிறீர்கள். ஏன்னா ஹிந்துத்துவத்துக்கும் பிஜேபிக்கும் எதிராக பேசினா ஆன்டி நேஷனல். ஆனா முதல் முதல்ல ஜவஹர்லால் நேரு அவர்கள், பாரத இந்திய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார் கோல்வாக்கருக்கு. அதுல அவரை பற்றி அவரிடம் எழுதிய அந்த கடிதத்திலே குறிப்பிடுகிறார், நீங்கள் ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட்டிருக்கிறீர்கள், வயலன்ஸ பயன்படுத்துகிறீர்கள் என்று இந்த நாட்டின் பிரதமராக இருந்த திரு நேரு அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்து ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த தலைவருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்திலே குறிப்பிடுகிறார். அதனால முதல் ஆன்டி நேஷனல்ஸ் யாருன்னு நமக்கு தெரியும். அதை விட தீவிரவாதிகள் அப்படின்னு நிறைய பேரை கூப்பிடுவாங்க. அவங்க அவங்க என்னென்ன, அவங்க வரலாறு என்ன, அந்த அவங்க என்னென்ன செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். முதல் முதலாக பாராளுமன்றத்தை தாக்குவதற்காக முற்பட்டது ஆர் எஸ் எஸ் தான். ரெசர்வேஷன் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன், ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. உடனே அதை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபடக்கூடிய அவர்கள் அங்கே நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களை தாக்க வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்தை நோக்கி செல்கிறார்கள். அதனால இந்த தீவிரவாதம், இந்த நாடாளுமன்றத்தை தாக்குவது அன்னைக்கு தொடர்ந்து தாக்குறது தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து இருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்றமே செயல்படுறது இல்லை. நாங்களும் போயிட்டு பிரதமர் வர்றதே கிடையாது. வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் ஐந்து நிமிடம் வருவார். அதுதான் அவருக்கு நாடாளுமன்றத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. என்னைக்காவது அவர் பேசணும்னா வருவார். மற்ற நாட்களிலே பிரதமருக்கு நாடாளுமன்றத்தை பற்றி அக்கறை இல்லை. அங்க எதுக்கும் வந்து எந்த கேள்வி நேரத்திலும் நானும் பார்த்திருக்கிற பிரதமர்கள் கேள்வி நேரத்துல பதில் சொல்லி எல்லாம் கேட்டிருக்கோம். ஆனா பிரதமர் இந்த அந்த அளவுக்கு நாடாளுமன்றத்திலே அதன் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே ஒன்றியத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க எந்த காலத்திலையும் நாடாளுமன்றத்தை நம்பியது இல்லை. ஜனநாயகத்தின் மீது அவர்களுக்கு அக்கறையும் இருந்ததில்லை, நம்பிக்கையும் இருந்ததில்லை. அதனாலதான் நம்முடைய அரசியல் சாசனத்திலே எல்லா இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயங்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படக்கூடியவர்கள் சயின்டிபிக் டெம்பர், அறிவியல் பூர்வமாக சிந்திக்க வேண்டும் என்பது நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்ல அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுக்கு யாருக்காவது சயின்டிபிக் டெம்பர்னா என்னன்னு தெரியுமா? ஆர்எஸ்எஸ்ல பிஜேபியில பிரதமர் என்னென்ன பேசியிருக்காருன்னு நம்ம பார்த்திருக்கோம். பிளாஸ்டிக் சர்ஜரி, புராண காலத்திலே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணவங்க சொன்ன ஒரு பிரதமர் இருக்கக்கூடிய பெருமை இந்தியாவுக்கு தான் உண்டு. அதை அடுத்து இப்பொழுது ஒருத்தர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு, முன்னாள் அமைச்சர், நிலாவுக்கு முதல் முதல்ல போனது யாரு அப்படின்னு. நிலாவுக்கு போனது மாணவர்களுக்கு தெரியுது. ஆஹ் கேட்டிருக்காரு யாரு முதல்ல நிலாவுக்கு போனாங்கன்னு. இப்ப கூட அனுப்புனாங்க அனுராக் தாக்கூர்னு சொல்லிட்டு இப்ப எம்பியா இருக்காரு, கரூருக்கு அனுப்பியிருந்தாங்க. அவர் சிந்திச்சு நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பாருன்ட்டு. அதனால மாணவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறாரு, யார் முதல்ல நிலாவுக்கு போனது யாரு? மாணவர்கள் பாவம், அவங்களுக்கு அந்த அளவுக்கு சிந்திக்க தெரியல, படிச்சதை சொல்லிடுச்சுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர் ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒருத்தர். அதனால அவர் சொல்றாரு, இல்ல முதல் முதல்ல நிலாவுக்கு போனது ஹனுமான் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. நல்ல வேளை அவருக்கு சின்ன வயசுல அந்த பாட்டி கதையை யாரும் சொல்லி வளர்க்கல. நம்ம ஊர்ல ஒரு பாட்டி கதை சொல்லுவாங்க, பாட்டி அங்க உட்கார்ந்துருக்கு நிலாவுல அப்படின்னு. அதை சொல்லியிருந்தா அந்த பாட்டி தான் முத முதல்ல போயிருக்குன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாரு. இதை தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே ஒருத்தர் பேசுறாரு. பேசும் பொழுது அவரு ஏதோ கவர்மெண்ட்ல பெரிய பதவியில இருந்தவர், என்னன்னு நான் சொல்ல விரும்பல. அவர் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக இருக்கிறார். தீபக் யாருன்னு யோசிக்கிறார், நான் சொல்றேன். நாடாளுமன்றத்திலே இப்பொழுது உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து அவர் பேசுகிறார் நாடாளுமன்றத்திலே. அப்பொழுது எழுந்து சொல்கிறார், மனிதர்கள் குரங்கில் இருந்து வந்தார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள், அதெல்லாம் தவறு. நான் ரிஷியில இருந்து தான் வந்தோம், நாங்க ரிஷிகளில் இருந்துதான் மனிதர்கள் உருவானார்கள் அப்படின்னு. நான் அடுத்து நான் பேச வேண்டும். நான் பேசும் பொழுது சொன்னேன், நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்கள் ரிஷிகளில் இருந்து வரவில்லை, அதனால்தான் எங்களெல்லாம் கணக்கிலேயே சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, நாங்க குரங்கில் இருந்துதான் வந்தோம்.
என்று. அதனால இந்த அளவுக்கு ஒரு சயின்டிபிக் டெம்பர் சயின்ஸ் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை அறிவை வளர்க்கக்கூடிய இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ். இவங்க கையில தான் இன்னைக்கு நாடு சிக்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அடிப்படையிலே மனிதர்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் உறுதிப்படுத்தக்கூடிய, அரசியல் சாசனம் உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்று, என்னுடைய மதத்தை தேர்ந்தெடுக்க, வழிபட, அதன் வழி வாழ எனக்கு அது அளித்திருக்கக்கூடிய உரிமை. இதை தகர்க்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ். எல்லாரும் இந்துவா இருக்கும். இந்த நாடே இந்துத்துவத்தை பற்றி இருக்கக்கூடிய ஒரு நாடாக, இந்த நாட்டுடைய புளூராலிட்டின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இனக்குழுக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், ஒரு ஒவ்வொரு மாநிலத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகள், இது அத்தனையையும் மாற்றி இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை. நீ இந்துவா கூட இருக்கலாம், அசாம்ல இருக்கக்கூடிய ஹிந்துவுடைய வழிபாட்டு முறைகள், நம்பிக்கைகள் கேரளால இருக்கக்கூடிய ஒரு இந்துவோடைய நம்பிக்கைக்கு வேறுபட்டதாகத்தான் இருக்கிறது இந்த நாட்டில். ஆனா அதையும் உடைத்து எறிந்து விட்டு ரெண்டு பேரும் ஒரே வழியில தான் வழிபட வேண்டும், ரெண்டு பேரும் இவங்க சொல்லக்கூடிய கடவுள்களை மட்டும்தான் வழிபட வேண்டும் என்று எல்லாருடைய அடையாளத்தையும் அடித்து நொறுக்கிவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ். அந்த தந்தை பெரியாரின் கருத்துக்களை தான் நம்முடைய ஆசிரியர் அவர்கள், அது எப்படின்னே எனக்கு தெரியல, நம்ம எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த வயசுலயும் ஒரு வாரம்னா ஆஸ்திரேலியால இருக்காங்க, ஒரு வாரம் சிங்கப்பூர், ஒரு வாரம் தமிழ்நாட்டுல ஒரு கிராமத்துல முடிச்சுட்டு இன்னொரு மாநாடு, தொடர்ந்து எழுத்து பணிகள். இங்க அம்மா கூட வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஒரு மனிதனால் இப்படி உழைக்க முடிகிறது என்று இவரை பார்க்கும் பொழுதுதான் தந்தை பெரியார் அவர்கள் எப்படி உழைத்திருப்பார்கள் என்று என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எத்தனையோ ஆச்சரியங்களை பத்தி சொல்றாங்க. நம்முடைய ஆசிரியர் அவர்களே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்தான்.
ஏனென்றால் தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை அதை கொண்டு போய் ஒவ்வொருவரிடமும் சேர்த்து விட வேண்டும் என்று மனிதத்தை மனிதர்களை மனிதர்களாக வாழ விட வேண்டும், சுயமரியாதையோடு கூடிய ஒரு சமூகத்தை எப்படியும் உருவாக்கி விட வேண்டும். ஏன்னா நம்ம உழைச்சிட்டு தான் இருக்கோம், இன்னும் அந்த இடத்தை வந்து சேர்ந்துடல. இன்னும் ஜாதியின் பேரால் கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் சில கோயில்களுக்குள் வழிபாட்டு இடங்களுக்குள் எல்லா ஜாதிக்காரங்களும் போயிடலான்ற ஒரு நிலைமை வரல. நம்ம போறதில்லை, ஆனா போகணும்னு நினைக்கிறவங்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாம். தந்தை பெரியாரின் உலகத்தை வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் நிச்சயமாக உருவாக்கி காட்டுவோம், காட்டுவோம், காட்டுவோம். நன்றி.
Raventure Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.